ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து ஈவினிங் மேலே என்னோடய ஒர்க் எப்படி போச்சு அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 7 மணிக்கு மேலே தான் நான் வந்து கிச்சனுக்குள்ளேயே வந்தேங்க. ஈவினிங் வந்து பூஜை ரூம் வேலையே நிறைய இருந்ததுனால பூஜை ரூம் வேலை, அப்புறம் துணி மடிக்கிற வேலை இருந்துச்சு. ஸோ அதை முடிச்சுட்டு வந்து 7 மணிக்கு மேலே தான் வந்து டக்குன்னு ஒரு சட்னி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக வெங்காயம் கூட இல்லாமல் வந்து தக்காளி சட்னி வந்து நான் வச்சுட்ருக்கேன். தேங்காய் சட்னி தாளிக்கிறதில்ல, ஸோ அதையும் எடுத்து வச்சாச்சு. இப்போ அது கொதிக்கிற நேரத்தில் வந்து இங்கே காய் வந்து பேக்கெட் பேக்கெட்டாக தான் எங்களுக்கு வந்து காய்கறி கடையில் கொடுப்பாங்க. ஸோ அளவாக தான் காய்கறி வாங்கி வச்சுருக்கேன். ஸோ அதெல்லாம் வந்து இப்போ வந்து ஈவினிங் டிஃபன்லாம் முடிச்சுட்டு எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தக்காளி சட்னி வந்து ரெடி ஆகிட்டு இருக்க நேரத்தில் வந்து பச்சை பட்டாணியை வந்து உரிச்சு வைக்க போகிறேன். ஃபுல்லாக பச்சை பட்டாணியை உரிச்சாச்சு. இப்போ வந்து இட்லி ஊற்றியாச்சு. இட்லி ஊற்றிட்டு இட்லி வேகிற நேரத்தில் வந்து இருக்கிற பாத்திரத்தை வந்து கழுவி வச்சிடலாம் அப்படின்ட்டு எல்லாத்தையும் வந்து மொதல் கழுவி வச்ச காலையில் கழுவி வச்ச பாத்திரத்தெல்லாம் ஃபுல்லாக வந்து ஒதுக்கிட்டு மிச்சம் கொஞ்சம் தான் பாத்திரம் இருக்குது, ஈவினிங் பாத்திரம் மட்டும்தான். ஸோ அதையும் கழுவி வச்சுட்டா அப்புறம் வந்து டிஃபன் முடிச்சுட்டு பாத்திரம் வந்து கம்மியாக தான் இருக்கும். அதனால் வந்து ஃபுல்லாக வந்து எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு இருக்கிற பாத்திரத்தை வந்து கடகடன்னு கழுவி வச்சிடலாம் அப்படின்ட்டு அதுக்கு முன்னாடி வந்து காலையில் வந்து பாசிப்பயிறு ஊற வச்சுருந்தேன் முளை கட்டி வைக்கிறதுக்காக. அதை வந்து நல்லா வந்து ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வடிதட்டில் போட்டு நல்லா வடிகட்டி அதை வந்து உடனே வந்து தண்ணி எல்லாம் வடிஞ்சதுக்கப்புறம் அதை வந்து மூடி வச்சுட்டா காலையில் பார்த்திங்கன்னா அது நல்லா முளைச்சிருந்து வந்திருக்கும். இப்போ வந்து இப்போ இட்லி வெந்துட்டுருக்குது. ஸோ இந்த நேரத்தில் வந்து பாத்திரத்தையும் கழுவி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பாத்திரத்தையும் வந்து ஃபுல்லாக வந்து வாஷ் பண்ணி வாட்டர் பாட்டில் எல்லாம் இருந்துச்சு, அதையும் வந்து ஃபுல்லாக வாஷ் பண்ணிடலாம். ஸோ வாஷ் பண்ணி முடிக்க இட்லி வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரத்தை ஒதுக்கிட்டு எல்லாத்தையும் வந்து கடகடன்னு வாஷ் பண்ணி வச்சுட்டு சிங்க்கு மட்டும் ஃபுல்லாக வந்து எல்லா பாத்திரத்தையும் வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் கழுவிட்டு அதுக்கப்புறமா வந்து சிங்க்கை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ வந்து வாஷ் பண்ணால் நம்மளுக்கு தண்ணி வந்து ரொம்ப வேஸ்ட் ஆகும். ஸோ வந்து பாத்திரத்தை மட்டும் கழுவி வச்சுட்டு வாட்டர் பாட்டில் எல்லாத்தையுமே வந்து கழுவி வச்சுட்டு இப்போ இட்லி நல்லா வெந்திருக்கும். ஸோ அதை வந்து இட்லியை எடுத்து நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். டிஃபன் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து காய் எடுத்து வைக்கணும். காய் கட் மறுநாள் காலைக்கு காய் தேவையானதை வெட்டி வைக்கணும். அப்புறம் வந்து கொஞ்சம் அப்படியே கிச்சனையும் க்ளீன் பண்ணிடணும். அப்படிங்கிறதுக்காக ஃபுல்லாக வந்து பாத்திரத்தை கழுவி வச்சாதாங்க கொஞ்சம் வேலையே கிச்சன் வந்து க்ளீன் ஆகும். இல்லைனா இப்போ அப்படியே கச்சமுச்சான்னு அப்படியே கிடக்கும். ஸோ அது வந்து ஃபுல்லாக ஓரளவு வந்து பாத்திரத்தை வந்து கழுவி வைக்கிறதுக்காக எல்லாத்தையுமே வந்து வாஷ் பண்ணியாச்சு. இப்போ இட்லியும் வெந்துருச்சு. இப்போ டிஃபன் சாப்பிட்டு தான் அடுத்த மற்ற வேலைகள்லாம் வந்து பார்க்கணும். வந்து காய் எடுத்து எடுத்து வைக்கிறது, அப்புறம் வந்து காய் மறுநாள் காலைக்கு வந்து வெட்டி வைக்கிறது, அந்த வேலையெல்லாம் இருக்கனால ஃபஸ்ட்டு டிஃபன் வேலையை முடிச்சுட்டு அந்த பாத்திரத்தையும் கழுவி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து வேலை ஈஸியாயிரும். இப்போ டிஃபனையும் வந்து முடிச்சுட்டு மிச்சம் கொஞ்சமாக சட்னி இருந்துச்சு, அதையும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம் அப்படின்ட்டு அதையும் எடுத்து வச்சாச்சு. மற்ற இருக்கிற பாத்திரத்தையும் வந்து கழுவி வச்சாச்சு. கழுவி வச்சதுக்கப்புறம் அந்த இட்லி துணியையும் வந்து நம்ம அலசி போட்டோம்னா காலையில் வந்து இட்லி தான் ஊற்ற போகிறதுனால அந்த இட்லி பாத்திரத்தை மட்டும் நான் கழுவலை. ஏன்னா இப்போயும் கழுவி காலையிலையும் கழுவி தண்ணி ரொம்ப வேஸ்ட் ஆகும், வேலையும் கொஞ்சம் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வந்து அதை மட்டும் கழுவலை. மற்றபடி எல்லாத்தையும் கழுவி சின்கையும் வாஷ் பண்ணி நம்ம பாத்திரம் கழுவி வச்ச அந்த அந்த கூடையும் வந்து இந்த பக்கம் எடுத்து வச்சு அங்கேயும் வாஷ் பண்ணியாச்சு. வாஷ் பண்ணி முடிச்சுட்டு ஸோ மற்ற வேலையை வந்து நம்ம பார்க்கணும். காய் எடுத்து வைக்கிறது, காய் கட் பண்ணி வைக்கிறது, அந்த வேலை இருக்கிறனால ஃபஸ்ட்டு இந்த உருளைக்கிழங்கு, பெரிய வெங்காயம் எடுத்து அதை வந்து இதை வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க வேண்டியதில்லை. ஸோ அதை வந்து எடுத்து மொதல் வெளியில் தட்டி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து சுடுதண்ணி வந்து தீர்ந்து போச்சுங்க. எப்போயுமே ஹாட் வாட்டர் தான் நாங்கள் குடிப்போம். ஸோ அதனால் வந்து ஹாட் வாட்டரை வச்சு விட்டுலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து ஹாட் வாட்டரை வந்து தண்ணி பிடிச்சி ஹாட் வாட்டரையும் வந்து எலக்ட்ரிக் ஸ்டவ்வில் வச்சாச்சு. இப்போ வந்து மிச்ச காய்கறிகளை வந்து எடுத்து வச்சு ஃப்ரிட்ஜில் தான் வைக்கப்படணுங்கிறதுக்காக கோவக்காய், பச்சை மிளகாய், கத்திரிக்காய், இஞ்சி, அப்புறம் பச்சை பட்டாணி உரிச்சது, இது எல்லாமே வந்து உள்ளே வைக்க போகிறோம். உள்ளே இது வந்து கோஸ் வந்து காலையில் வந்து காயாதுங்கிறதுக்காக அதையும் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி வந்து கருவேப்பிலையை வந்து அதையும் வந்து நம்ம வந்து ஆஞ்சு வச்சுட்டோம்னா அதை வந்து கவரில் போட்டு உள்ளே வச்சுக்கலாம். ஸோ அதையும் ஆஞ்சு வச்சாச்சு. இப்போ வந்து கோஸ் மட்டும் காய் மட்டும் கட் பண்ணணும். ஸோ இதில் வந்து பாதி கட் பண்ணாலே எங்களுக்கு வந்து போதும். ஸோ அந்த அளவுக்கு மட்டும் ஒரு காவாசி மட்டும் நான் எடுத்துருக்கிறேன். எடுத்து ஃபுல்லாக கட் பண்ணி இது வந்து பாசிப்பயிரை போட்டு காய் வைக்க போகிறதுனால வந்து இப்போயே வந்து கட் பண்ணி அதை வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்குவேன். அப்புறம் வந்து பாலக்கீரை தான் காலையில் வந்து ஃப்ரெஷ்ஷாக மார்க்கெட்டில் வாங்கி கடைய போகிறதுனால அது வந்து ஆயிரத்துக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ காலையில் எழுந்திரிச்சு ஆஞ்சு நான் வந்து கீரையை கடைஞ்சி கோஸ் வந்து பொரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து காயையும் கட் பண்ணி அதையும் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம் அப்படின்ட்டு அதையும் கிணத்துல போட்டு வச்சாச்சு. இப்போ ஜக்கில் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அரிசி காலையில் சமைக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். எந்திரிச்சதும் அந்த ஜக்கில் இருக்க தண்ணியை ஊற்றி கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருவேன். ஸோ எல்லாத்தையுமே வந்து காலைக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையுமே எடுத்து வச்சாச்சு. சீரக சோம்பு தண்ணி எந்திரிச்சது குடிக்கிறதுக்காக அதையும் வச்சுருக்கேன். சீரக சோம்பு தண்ணி குடித்தா ஒரு அரை மணி நேரத்தில் வந்து நெல்லிக்காய் ஜூஸு கருவேப்பிலை போட்டு குடிப்பேன். ஸோ அதையும் வந்து இங்கே எடுத்து வச்சுருக்கிறேன். கீரை கடையிறதுக்கு, ரசம் வைக்கிறதுக்கு தேவையான தக்காளி பழமும் இங்கே எடுத்து வச்சிருக்கிறேன். நைட் இந்த மாதிரி செஞ்சு வைக்கிறதுனால காலையில் எனக்கு வந்து வேலை ஈஸியாக இருக்குது. இந்த மாதிரி தான் கொஞ்ச நாளாக நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.